வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Luck Light channel. July மாதம் ஏற்படக்கூடிய கிரகங்களின் பெயர்ச்சி விருச்சிக ராசியினருக்கு எப்படியான தாக்கத்தை ஏற்படுத்தும், விருச்சிகம் ராசியினர் எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும், வேலை, தொழில், குடும்பம், திருமணம் பற்றிய விவரங்களை பார்க்கலாம். ஜூலை மாதம் ஏற்படும் கிரகங்களின் பெயர்ச்சி விருச்சிக ராசியினருக்கு சில விஷயங்களில் கணிசமான மாற்றத்தையும் சாதகமான பலன்களையும் கொடுக்கும். குறிப்பாக சுக்கிரன் பெயர்ச்சி குடும்பத்தில் இருந்து வந்த சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளை போக்கி திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சியை அதிகரிக்கும்.
திருமண பேச்சுவார்த்தை சாதகமாக முடியும், அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஜூலை மாதம் சாதகமான விஷயங்கள். விருச்சிக ராசியினருக்கு கடந்த ஒரு மாத காலமாக திருமண வாழ்க்கை, கூட்டுத் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சின்ன சின்ன மனக்கசப்பு, கருத்து வேறுபாடுகள் இருந்த நிலை மாறி திருமண வாழ்க்கையில் இணக்கமும் அதிகரிக்கும். மாதத்தின் முதல் பகுதியில் உத்தியோகம் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களில் சிக்கல்கள் நீடித்தாலும் ஜூலை மாதத்தின் இரண்டாம் வாரத்திற்கு பிறகு தடைகள் விலகி உங்களுடைய இலக்குகளை அடைவீர்கள்.
அதேபோல கடந்த சில வாரங்களாக கிடைக்க வேண்டிய தொகை அல்லது லாபம் தடைப்பட்டுக் கொண்டிருந்தால் ஜூலை மாதத்தில் கணிசமான தொகையை பெறுவீர்கள். பொருளாதார ரீதியாகவும் வாழ்க்கை துணையால் விருச்சிக ராசியினருக்கு ஜூலை மாதம் அதிர்ஷ்டமான மாதமாக இருக்கும். ஆண்டு முழுவதுமே பொருளாதார ரீதியாக பணவரவு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பெரிய அளவு நெருக்கடிகள் எதுவும் இருக்காது என்பதும் குறிப்பிடத்தக்கது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஜூலை மாதம் கவனமாக இருக்க வேண்டியவை. ஜூலை மாதத்தின் முதல் இரண்டு வாரங்கள் அவசரப்படாமல் வேலை மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். பூர்வீக சொத்து மற்றும் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் செலவுகள் அல்லது திடீர் விரயம் உண்டாகலாம். பங்குச்சந்தை முதலீடு மற்றும் குறைந்த காலத்தில் பெரிய லாபம் பெறக்கூடிய முதலீடு போன்ற திட்டங்களில் முதலீடு செய்வதை தவிர்ப்பது பெரிய அளவில் பண இழப்பை தவிர்க்க உதவும். ஜூலை மாதம் இறுதி வரை கேது மற்றும் செவ்வாய் உங்கள் தொழில் ஸ்தானத்தில் ஒன்றாக சேர்ந்து சஞ்சரிப்பது அவ்வப்போது நெருக்கடி மற்றும் குழப்பத்தை ஏற்படுத்தலாம். வேலை மாற்றம் அல்லது தொழில் ரீதியாக புதிய முடிவுகளை எடுப்பதை ஜூலை மாதம் முழுவதும் தவிர்ப்பது நல்லது. நன்றி.